சற்று முன் Annamalai வெளிநாடு தப்பி ஓடியதன் அதிர்ச்சி பின்னணி. விமான நிலையத்தில் இருநூத்தி அறுபத்தேழு கிலோ தங்கம் கடத்தல் வெளிவந்த பகீர் ரிப்போர்ட். அதாவது கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் விமான நிலையத்தில் புறப்பாடு முனையத்திற்குள் இருக்கும் சபீர் அலி என்பவரின் கிப்ட் சென்டர் கடையை சோதனை செய்தனர். அதனையடுத்து சபீர் அலி இரு விமான பயணிகள் உள்ளிட்ட ஒன்பது பேரை அதிரடியாக கைது செய்தனர். அந்த வகையில் சில நாட்களாகவே சபீர் அலியின் கடையை கண்காணித்து வந்த சுங்க புலனாய்வு துறையினர் அவரது கடை ஊழியரிடம் ஒரு கிலோ தங்கத்தை பவுடர் வடிவத்தில் கைப்பற்றினார்கள். அதாவது விமானத்தில் சென்னைக்கு வந்திறங்கிய பயணிகளிடம் இருந்து கழிவறையில் தங்கத்தை பெற்று அந்த ஊழியர் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்துதான் அந்த ஊழியர், அந்த பயணி என இருவரை சுங்கத்துறையினர் அதிரடியாக கைது செய்தனர். இது ஏதோ தனிப்பட்ட சம்பவம்தான் என்று நினைத்த சுங்கத்துறையினர் இது தொடர்பாக விசாரணையை தொடர்ந்த போதுதான் தங்க கடத்தலை ப்ரொபஷனலாக செய்து வரும் ஒரு கும்பலின் திட்டமிட்ட பெரும் நெட்வொர்க் இதில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக யார் இந்த சபீர் அலி, இவர் எப்படி கடையை பெற்றார் என்று சுங்க புலனாய்வுத்துறையினர் விசாரித்து வந்தார்கள். சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் யூடியூபர் சபீர் அலி என்பவர் பொம்மை பொருட்கள் விற்பனை செய்யும் ஏர்கப் என்ற கடையை இந்திய விமான நிலைய ஆணையத்தின் அனுமதி பெற்று நடத்தி வருகிறார். அந்த கடையில் ஏழு பேர் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் விமான நிலையம் முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வருவதற்கான பி சி ஏ எஸ் எனப்படும் பாஸ் வாங்கியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் சபீர் அலி இரண்டு மாதங்களுக்கு முன்பு விமான நிலைய ஆணையத்தின் மூன்றாம் தரப்பு நிறுவரான வித்வேதா பிஆர்ஜிக்கு பெரும் தொகையை செலுத்தி கடையை வாடகைக்கு எடுத்திருக்கிறார். அந்த கடைக்கு ஏழு இளைஞர்களை வேலைக்கு சேர்த்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் சென்னை, இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் தங்கியுள்ள தங்க கடத்தல் கும்பல் ஒன்று சேர்ந்துதான் விமான நிலையத்திற்குள் ஒரு கடையை வாடகைக்கு எடுக்க சபீர் அலிக்கு நிதி உதவி செய்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. அதேபோல் வெளிநாடுகளிலிருந்து தங்க கட்டிகளை கடத்தி வரும் பயணிகள் விமான நிலைய பாதுகாப்பு பகுதியில் உள்ள கழிவறையில் தங்கத்தை மறைத்து வைத்துவிட்டு சபீர் அலிக்கு தகவல் தெரிவித்து விடுவார்கள் என்றும், சபீர் அலி தனது ஊழியர்களை கழிவறைக்கு அனுப்பி சுங்க அதிகாரிகள் சோதனையில் சிக்காமல் தங்க கட்டிகளை மறைத்து எடுத்து வந்து கடத்தல் கும்பலிடம் கொடுத்து பிசினஸ் செய்து வந்துள்ளார்கள். இந்த கடத்தல் கடந்த இரண்டு மாதங்களாக நடந்துள்ளது. இந்த விவகாரம் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரிய வர கடத்தலில் ஈடுபட்ட இலங்கையைச் சேர்ந்த ஒருவர், விமான நிலையத்தில் பொம்மை கடை நடத்தி வரும் சலீம் உள்ளிட்ட ஒன்பது பேரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இவர்களிடமிருந்து நூத்தி அறுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருநூத்தி அறுபத்தேழு கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் சபீர் அலி விமான நிலையத்தில் கடை வைக்க வித்வேதா பிஆர்ஜி நிறுவனத்தின் பணியாளர் பிரித்வி விமான நிலைய இணை பொது மேலாளர் செல்வ விநாயகத்திடம் சிபாரிசு செய்துள்ளார். பிரித்வியின் பரிந்துரையின் அடிப்படையில் சபீர் அலிக்கு விமான நிலையத்தில் கடை ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வித்வேதா பிஆர்ஜி நிறுவனம்தான் சென்னை விமான நிலையத்தில் சில்லறை கடைகளுக்கு இடம் ஒதுக்குகிறது. இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் உள்ள செல்வ விநாயகம் வீடு மற்றும் சென்னையில் உள்ள பிரித்வியின் வீட்டில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சனையின் காரணமாக பிரித்வி தனது ராஜினாமா கடிதத்தை பிஆர்ஜி நிறுவனத்திடம் கொடுத்துள்ளதாக தெரிய வருகிறது.
இந்த விவகாரம் தொடர்பாக சுங்கத்துறை தரப்பில் அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்க கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய பிரித்வி தமிழக பாஜகவில் மாணவரணியில் மாநில பதவியில் இருந்து வந்துள்ளார். இவரது எக்ஸ் வலைதள கணக்கை பிரதமர் modi பின் தொடர்கிறார். முன்னாள் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலிடம் பிரித்வி உதவியாளராக பணியாற்றியுள்ளார். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai க்கு பிரித்வி மிக நெருக்கமானவர் என தெரிய வருகிறது. தனது மேல் படிப்புக்காக லண்டன் செல்லும் Annamalai யின் பயண விவரங்களை பிரித்வி ஒருங்கிணைப்பதாக சொல்கிறார்கள். மேலும் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய பிரித்விக்கு ஆதரவாக தமிழக பாஜக தலைவர் Annamalai மேலிட புள்ளிகள் சிலரை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் பாஜக வட்டாரங்களிலேயே பேசப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் Annamalai க்கு மிகவும் நெருக்கமான தமிழக பாஜக மாநில நிர்வாகி ஒருவரே கடத்தல் வழக்கில் சிக்கியிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பி வருகிறது. இந்த நிலையில்தான் Annamalai வெளிநாடு செல்வதற்கும் இந்த தங்க கடத்தல் கும்பலுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற கோணத்திலும் சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். Annamalai மேல் படிப்புக்காக லண்டன் செல்கிறார் என்ற தகவல் கடந்த ஒரு மாதங்களாகவே பேசப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே Annamalai வெளிநாடு செல்கிறாரா என்கின்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த தங்க கடத்தல் வழக்கில் Annamalai க்கு ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. சமூக வலைதளங்களில் இந்த தகவல் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.